Kids Bible stories வழங்கும் நோவாவும் பெரிய கப்பலும். தேவன் வானத்தையும் பூமியையும் மற்ற எல்லா காரியங்களையும் சிருஷ்டித்த பிறகு தன்னுடைய சாயலாக மனிதனை உருவாக்கினார். ஆனால் அந்த மனிதனோ கொஞ்ச நாளுக்கு பிறகு பாவங்களில் சிக்கி அடிமையாக்கி ஆண்டவரை மறந்து போனார்கள். தேவனை தேடுவதை விட்டுவிட்டு ஜெபம் செய்யாமல் மனிதர்கள் பாவத்தில் உழன்று கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில்தான் நோவா என்ற ஒரு நபர் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்து கொண்டிருந்தான். இந்த நோவா தேவனை நேசித்து அவரோடு கூட ஜெபம் பண்ணி அவரது முழு குடும்பத்தையும் ஆண்டவருக்குள்ளாய் வழி நடத்தி கொண்டிருந்தான். ஒரு நாள் தேவன் அவனிடம் பேசினார். நோவாவே, நீ ஒரு நல்ல மனிதன். ஆனால் இந்த உலகத்தில் மற்ற அனைவரும் அப்படி இல்லை. பாவம் மிகவும் கொடியதாய் போய்க் கொண்டிருக்கிறது. நான் இந்த உலகத்தை அழிக்கப் போகிறேன். மிகப்பெரிய வெள்ளத்தை நான் வரவழைக்கப் போகிறேன். 40 நாள் இரவும் பகலும் இந்த மழை வரப்போகிறது இந்த உலகத்திலே. அந்த மழையின் மூலமாக இந்த உலகத்தில் உள்ள சகல மனிதர்களும் சகல ஜீவ ஜந்துக்களும் அழிந்து போவார்கள். உம்முடைய சித்தம் நடக்கட்டும் ஆண்டவரே. நோவா, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. நீ நீதிமானாக இருந்த காரணத்தினாலே நீயும் உன்னுடைய குடும்பமும் அந்த பேழைக்குள்ளாய் காக்கப்படுவீர்களாக. இரக்கம் நிறைந்தவர் ஆண்டவரே. நோவா, உனக்காகவும் உன் பிள்ளைகளுக்காகவும் ஒரு பேழை உண்டு பண்ணு. பேழை என்றால் என்ன ஆண்டவரே? பேழை என்றால் மரத்தால் செய்யப்பட்ட பெரிய கப்பல். அந்த கப்பலுக்குள்ளாய் நீயும் உன்னுடைய குடும்பமும் சகல மிருக ஜீவன்கள் அனைத்தும் அதிலே ஏற வேண்டும். நான் அந்த மழையை பெய்த பிறகு அந்த கப்பலிலே நீங்கள் எல்லாரும் காப்பாற்றப்படுவீர்கள். ஆனால் எனக்கு ஆண்டவரே, கப்பல் எல்லாம் எனக்கு செய்ய தெரியாதே, நான் என்ன செய்வேன்? கவலைப்படாதே நோவா, நான் உனக்கு என்னென்ன காரியங்களை சொல்லித் தருகிறேனோ அதை மட்டும் செய். சரி ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி செய்கிறேன். நீ எனக்காக இன்னொரு காரியத்தையும் செய்ய வேண்டும். போய் மக்களிடம் உங்கள் பாவத்திலிருந்து மனம் திரும்புங்கள், ஆண்டவர் இந்த உலகத்தை அழிக்கப் போகிறார் என்று சொல்ல வேண்டும். அவர்கள் பாவத்தை விட்டு எல்லாம் மனம் திரும்பி ஒரு பரிசுத்த வாழ்வு வாழ சொல்ல வேண்டும். என்னை நோக்கி ஜெபம் பண்ண நீ அவர்களுக்கு சொல்ல வேண்டும். சொன்னபடியே செய்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவர் சொன்னபடியே நோவாவும் பேழையை செய்ய ஆரம்பித்தான். மரங்களை வெட்ட ஆரம்பித்தான். அவன் மரங்களை வெட்டுவதை பக்கத்தில் இருந்தவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். இவன் என்ன செய்கிறான் என்பதை அவர்கள் யோசித்து கொண்டே இருந்தார்கள். ஒரு நாள் அவனிடம் வந்து கேட்டார்கள், நோவா, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? ஏன் இப்படி செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார்கள்.
நான் பேழை செய்து கொண்டிருக்கிறேன். பேழை என்றால் என்ன? பேழை என்றால் பெரிய கப்பல். வெள்ளத்திலிருந்து என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் பாதுகாக்க நான் கட்டி கொண்டிருக்கிறேன். வெள்ளமா? ஆம், என்னுடைய ஆண்டவர் என்னை சந்தித்தார். அவர் சொன்னார், அவர் எல்லா ஜனங்கள் மேலும் கோபமா இருக்கிறார் என்று. 40 நாள் அவர் மழையை கட்டளையிடுவாராம். 40 நாள் பூமியிலே முழுவதும் வெள்ளக்காடாய் ஆகிவிடுமாம். பூமியிலே வாழ்கிற அனைவரும் மரித்து போவார்களாம். நீங்கள் அனைவரும் உங்கள் பாவ வழியை விட்டு திருந்தினால் ஆண்டவர் இதை ஒருவேளை தடுத்து நிறுத்துவார். நீங்கள் எல்லாரும் பாவத்தை விட்டு மனம் திரும்பி ஆண்டவரிடம் ஜெபிப்பீர்களா? அப்பொழுது நான் ஆண்டவரிடம் பேசி உங்களையும் இந்த பேழைக்குள்ளாய் கொண்டு வந்து சேர்த்து பத்திரமாக வைத்துக் கொள்கிறேன். நோவா, நீ என்ன ஒரு பைத்தியமாக மாறிவிட்டாயா? மழை வரும் என்கிறாய், எல்லாரும் அழிந்து போய்விடுவார்கள் என்கிறாய். உனக்கு பைத்தியம்தான் பிடித்து விட்டது. நோவா, போய் உன்னுடைய வேலையை ஒழுங்காக கவனி. மன்னித்து விடு நண்பனே, நான் என் ஆண்டவர் சொன்ன காரியத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீங்கள் போய் வாருங்கள். நண்பர்கள் சிரித்துவிட்டு சென்று விட்டனர். நோவா பேழையை கட்டி முடித்து விட்டான். அந்த மிருக ஜீவன்களுக்கு தேவையான தானியங்களையும் தேவையான உணவு பண்டங்களையும் எடுத்து வைத்து விட்டான். அடுத்து எல்லா மிருகத்திலையும் ஜோடி ஜோடாய் கூட்டிட்டு வந்தான். கூட்டிட்டு வரும் பொழுது குதிரைகள், வரி குதிரைகள், யானை, பறவைகள், பாம்புகள், கிளிகள் எல்லாவற்றிலையும் ரெண்டு ரெண்டாய் ஆணும் பெண்ணுமாய் அந்த பேழைக்குள்ளாய் அனுப்பினான். அதற்கு பிறகு எல்லா ஜனங்களையும் கூப்பிட்டு மறுபடியும் ஒரு தடவை சொன்னான், எல்லாரும் பேழைக்குள்ள வாங்க, அப்பதான் ஆண்டவர் உங்களை காப்பாத்துவாரு. ஆனால் அப்பொழுதும் அந்த ஜனங்கள் தாங்கள் மனம் மாற மாட்டோம், நாங்கள் அந்த பாவத்தில் தான் இருப்போம் என்றார்கள். நோவா, நீ 40 நாள் மழை வரும் என்கிறாய். இதுவரை ஒரு சொட்டு மழை கூட நாங்கள் பார்க்கவில்லையே. நீ யாரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாய்?
I believe in my Lord.
நான் என்னுடன் பேசின என் தேவனை நம்புகிறேன்.
He will never abandon me. He has always guided me to do what is
நீங்கள் எல்லாம் போய் வாருங்கள். சரி நோவா, நாங்கள் உங்கள் பேழைக்கு வரமாட்டோம். நீ உன்னுடைய வேலையை பார்த்துக்கொள். முழு பேழையும் கட்டி முடித்தாயிற்று. எல்லா மிருக ஜீவன்களும் உள்ளே வந்தாயிற்று. ஆண்டவர் சொன்னார், நோவா, உன்னுடைய முழு குடும்பத்தையும் பேழைக்குள்ளாய் அழைத்து கொண்டு வா. உள்ளே வந்தவுடன் கதவை ஆண்டவர் மூடிவிட்டார். பேழையின் கதவு மூடின உடனே இந்த உலகத்தின் முதன் முதலாக மழைத்துளி மேலிருந்து கீழே விழுந்தது. மக்கள் அனைவரும் மழையிலே நனைந்தார்கள். ஆ, என்ன இது புதிதாக அனுபவமாயிருக்கிறதே! இதுவரை இந்த மழையை நாங்கள் பார்த்ததில்லையே. இடியுடன் கூடிய மழை பெய்ய ஆரம்பித்தது. சடுதியிலே சாதாரண மழை பெரிய மழையாய் பெய்ய ஆரம்பித்தது. வெள்ளத்தினால் பேழை மிதக்கத் தொடங்கியது. மற்ற ஜனங்கள் எல்லாம் காப்பாற்றுவதற்கு நோவா நோவா என்று ஓடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் வெள்ளமோ அவர்களை மூழ்கடித்து விட்டது. நோவாவும் அவனுடைய குடும்பத்தார் அனைவரும் பேழையிலே பத்திரமாக காக்கப்பட்டார்கள்.
மழை இன்னும் அதிகம் அதிகமாய் 40 நாட்கள் விடாமல் பெய்து கொண்டிருந்தது. வெள்ளம் உயர்ந்து எல்லா மலைகளையும் மூடத்தக்க அளவு அந்த வெள்ளம் நிரம்பினது. நோவா பேழையின் ஜன்னல் வழியாய் வெளியே பார்த்தான். அவனது கண்களுக்கு வெறும் தண்ணீர் மாத்திரமே தெரிந்தது. 40 நாள் இரவும் பகலும் விடாத மழை பெய்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் வடியத் தொடங்கியது. அந்த கப்பல் நோவாவையும் அவனது குடும்பத்தையும் மிருக ஜீவன்கள் அனைத்தையும் சுமந்து கொண்டு சென்று வந்தது. அநேக நாட்களுக்கு பிறகு நோவா புறா ஒன்றை வெளியே விட்டான். புறா முழுவதுமாய் அலைந்து பூமி எங்கும் தண்ணீர் இன்னும் வற்றாதபடியால் எதையும் எடுக்காமல் திரும்பி வந்தது. ஒரு வாரத்திற்கு பிறகு மீண்டும் ஒரு புறாவை வெளியே அனுப்பினான். அந்த புறா போய் ஒலிவ இலையை பறித்து கொண்டு வந்தது. இதை வைத்து பூமியிலே தண்ணீர் குறைந்து விட்டது என்பதை நோவா அறிந்து கொண்டான். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இன்னொரு புறாவை வெளியே விட்டான். அது திரும்பி அவனிடத்திற்கு வரவே இல்லை. அதன் மூலமாய் இந்த பூமியிலே ஜலம் சுத்தமாக வற்றிவிட்டது என்பதை அறிந்தான். அந்த பேழை போய் அரராத் என்னும் ஒரு மலையின் மேலே நின்றது. அதற்கு பிறகு ஆண்டவர் நோவாவுடன் பேசினார். நோவா, ஜலம் முழுவதுமாய் வற்றி போயிற்று. நீயும் உன்னுடைய குடும்பமும் உன்னுடைய மிருக ஜீவனும் இனி பூமியிலே வாழலாம். இந்த மிருக ஜீவன்கள் எல்லாம் பூமியிலே பலுகி பெருகட்டும். நன்றி ஆண்டவரே, நீர் என்னையும் இந்த குடும்பத்தையும் நீர் காப்பாற்றி வந்தீர். இந்த மலையிலே கூட இந்த அருமையான பேழையை ஆயத்தப்படுத்தினீர், எங்களை காப்பாற்றினீர். நாங்கள் வாழ்நாள் முழுவதும் உமக்காக வாழுவோம் ஆண்டவரே. நோவாவே, நீ நீதிமான். உன்னுடைய விசுவாசத்தின் நிமித்தம் உன்னுடைய குடும்பம் காக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் நான் இன்று உன்னுடன் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். இனிமேல் நான் இந்த உலகத்தை தண்ணீரினால் அழிக்க மாட்டேன். அந்த உடன்படிக்கையின் அடையாளமாக ஆண்டவர் வானவில்லை படைத்தார். அதற்கு பிறகு நோவாவும் அவர்களது பிள்ளைகளும் இந்த பூமி எங்கும் பலுகி பெருகினார்கள். ஆமேன்.